வன்மம் நிறைந்த கண் திருஷ்டி கழிய விளக்கு திரியை பயன்படுத்தும் முறை. வீட்டில் விளக்கு ஏற்றிய திரியை தூக்கி எறியாமல் சேகரியுங்கள். மாதம் ஒரு முறை சேகரித்த திரிகளை வெள்ளிக்கிழமையில் மாலையில் சாம்பிராணி காண்பிக்கும் போது அதனுடன் சேர்த்து தூபம் போடுங்கள். விளக்கில் ஒரு முறை பயன்படுத்திய திரியை மீண்டும் பயன்படுத்தலாம். திரி தீப நெருப்பில் பட்டு எரிந்து விட்டாலோ அல்லது எண்ணெய் தீர்ந்து விட்டாலோ புது திரியை மாற்றலாம். ஞாயிறு அன்றிரவில் குடும்பத்தில் எல்லாரையும் கிழக்கு நோக்கி அமர செய்து வீட்டில் பெரியவர்கள் கைகளால் ஒரு சிறிய காகிதத்தில் கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் கடுகு, ஆட்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப வர மிளகாய்கள் சேர்த்து சேகரித்த திரிகளையும் போட்டு ஒரு கற்பூரத்தையும் வைத்துக்கொண்டு வலது புறம் 3 முறையும் இடதுபுறம் 3 முறையும் திருஷ்டி கழித்து வெளியில் வைத்து எரித்து விடுங்கள். இதனால் எப்படிப்பட்ட வன்மம் நிறைந்த திருஷ்டிகளும் கழிந்து போகும் என்பது ஐதீகம். செவ்வாயில் சாம்பிராணி தூபம் போடும்போது வெண்கடுகு சேர்த்தாலும் வன்மம் கொண்ட திருஷ்டிகள் செயலற்று போகும். இது போன்ற ஆன்மீக ஞானம் தொடர்ந்து பெற நமது சேனலை இப்போதே Subscribe செய்து கொள்ளுங்கள். நன்றி.